ஓம் சாய்ராம். நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் தரக்கூடிய, வறுமையை போக்கக்கூடிய, கடனை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விரதம் அப்படின்னா மார்கசீர மகாலட்சுமி குருவார விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தேவியை குறித்து நம்ம பண்ணக்கூடியது. இதனால நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது எப்பயுமே நிறைஞ்சிருக்கும். அதாவது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அன்னைக்கு இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம அம்பாள் மகாலட்சுமியை கலசத்தில் ஆவாகனம் பண்ணியோ அல்லது விக்கிரகம் வச்சோ அல்லது ஃபோட்டோ வச்சோ நம்ம மகாலட்சுமி தேவியை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். உங்ககிட்ட விக்கிரகம் இருந்தால் நீங்கள் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறது நல்லது. ஒரு தீர்த்தப்பொடியோ அல்லது பஞ்சாமிர்த அபிஷேகமோ பண்ணலாம். அல்லது ஃபோட்டோ மட்டும் வச்சுருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் எளிமையாக அம்பாளுக்கு அலங்காரம் ஆராதனை பண்ணி அர்ச்சனை பண்ணலாம். அம்பாளுக்கு பிடித்தமான மலர்கள், அதாவது தாமரை, மல்லிகை, ரோஸ், செவ்வந்தி, அரளி, வில்வம் இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். அம்பாளுக்கு பிடித்தமான பால் சாதம், தயிர் சாதம், லட்டு, சர்க்கரை பொங்கல், மாதுளம்பழம் இதெல்லாம் நிவேதனம் பண்ணலாம். நான்கு அல்லது ஐந்து வாரங்கள் பண்ணலாம். இடையிலேருந்து கூட நீங்கள் ஆரம்பித்து பண்ணலாம். இதனால் நம்ம வறுமை நிலைங்க நீங்கும்.